எந்த நாடுமா சொன்னீங்க?
போர்ச்சுகல்ல இருக்கும். என்ன பார்த்தோம்? ஆமாம், அது கீழே விழதுக்கு முன்னாடி வடிகொள் கண்ணார் வஞ்சனையுள் பட்டு மயங்க. இது புரியுதுல, பெண்ணாசையில் சிக்காம. கொடிகொள் ஏற்றர், அவருக்கு கொடியிலையும் ரிஷபந்தான், வாகனமும் ரிஷபந்தான். அதான் ரெண்டையும் கொடுத்துருக்கு. வெள்ளை நீட்டர் கோவண ஆடை, எதை கோவணமாக அணிஞ்சிருப்பாரு? வேதம். கணீர்னு வருது கரவல்லி. எங்கடா நான் கொஸ்டின் கேட்டு நான் வாயை மூட முன்னாடியே ஆன்சர் வந்துடுது. இது இப்படி இருந்தால் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சரியா? சரி, இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, திருவெம்பாவை இத்தனாவது பாட்டு இந்த வரின்னு, செம ஷ்ரூடு. சரி, கோவண ஆடை உடை அடிகள். அடிகள்ங்கிறது யாரு? அடிகள்ங்கிறது யாரை குறிக்குது? சுவாமி. அடிகள் இவ்வழி போந்த அதிசயம் அரியேனே சொல்றாருல. சரி, அதனால அது மாதிரி தான் இதுவும். அடிகள்னு சுவாமியை வணங்கி எதிர்கொள் பாடிக்கு போவோம். அடுத்து வாழ்வர் கண்டீர் நம்முள் ஐவர். நம்ம இது நம்ம வீடுன்னு பார்த்தோமா? இந்த நம்ம உயிர் குடியிருக்கக்கூடிய வீடுன்னு பார்த்தோம். இதில் நம்ம தனி கொடுத்தனம் இருக்குமா, ஒன்று கொடுத்தனமா? யோசிக்கலை இது வரைக்கும். யோசிக்கிறதுக்கு நேரமே இல்லை. Because we are very busy. நாம் தனியாக இருக்கணும், நமக்குள்ள கூட 5 பேர் ஒன்று கொடுத்தனம் இருக்காங்க. இப்போ நாம் அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்கோமா, அவங்க நமக்கு இடம் கொடுத்துருக்காங்க? இடம் கொடுத்தோம். இப்போ நாம் அவங்களுக்கு அடிமையா, அவங்க நமக்கு அடிமையா இருக்கலாமா? அப்படி எவ்வளவு முட்டாள்தனம் நாம் அவங்களுக்கு அடிமையா இருக்கிறது. நம்ம திருமுறையை படிக்கணும், புக் எடுக்கணும், கேல கண்டு வந்து இல்லை இல்லை நான் டிவி வரேன். சரியா? காதால சுவாமியுடைய தேவாரத்தை ஒலிக்க விட்டு கேட்போன்னு நினைக்கல, ஃபோன் வருது, காதில் ஃபோனை வச்சு நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கேன், இன்னைக்கு என்ன குழம்பு உண்டா இல்லையா? அப்போ இவங்க 5 பேரும் உள்ளே இருந்து நமக்கு வேண்டாத உல்ட்டா வேலையை பூரா என்ன செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த 5 பேரை யாரெல்லாம் எப்படி உருவகப்படுத்திருக்கா டக்குன்னு சொல்லுங்க. 5 பேர் நமக்குள்ள இருக்காங்கல்ல வேண்டத்தகாத, அவங்கள ஆமை. ஆமையா சொன்னீங்க? ஆமை யார் சொல்லியிருக்கா? யாரோ சொல்லியிருக்கா. சரி தேடும். Very good. அவங்க யாருன்னு சொன்னாங்க, இவங்க யார் சொன்னான்னு சொல்லிட்டாங்க. திருநாவுக்கரசு சுவாமிகள் உள்ள ஒரு ஆமை இருந்தாலே வீடு உருப்படாது. இந்த வீட்டுக்குள்ள எத்தனை ஆமை இருக்கு? அப்ப எவ்வளோ பைத்தியக்காரங்களா இருக்கோம் நம்ம. இந்த 5 ஆமை என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? டக்குன்னு துரத்த முடியாது, முதல்ல அடக்குவோம். அடக்கிட்டு அப்புறம் என்ன செய்யணும் யோசிக்கலாம். வேற வேற இந்த 5 வேடர்கள். அடுத்து
பசுக்கள் வரும். பசுக்கள் வரும்.
யாரு தொண்டரஞ்சு களிறு சொல்றது? யாரு? சித்ராக்கு கரவொலி. களிறுன்னா என்னது? உள்ள எத்தனை யானை? ஒரு யானையை கட்டினாலே மாளாது. எத்தனை யானையை உள்ள வச்சுட்டு இருக்கோம்? எவ்வளோ பெரிய பணக்காரங்க நம்ம. யானை கட்டி மாளாது, ஒரு யானையவே 5 யானையை வச்சுட்டு இருக்கணும். அப்ப நம்மளை விட பணக்காரங்க
யாருமே கிடையாது.
வேற பெரிய புராணத்துல 5 முதலையா சொல்லியிருக்கோம். சரியா? 5 முதலை. எப்பா நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கா? உள்ள 5 முதலை இருக்கு. சரியா? சரி, இங்க இருக்கிறதெல்லாம் பத்திரமா இருக்கணும். இது களவு போகாம இருக்கணும். களவு போகாம இருக்கணும்னா உள்ள யார் வரக்கூடாது? நல்லா சொல்லணும், கள்ளர்களே வரக்கூடாது. ஆனா நமக்குள்ள 5 கள்ளர் இருக்கான்னு ஒருத்தர் பாடியிருக்காரு. யாரு?
நல்ல குழந்தைக்கும் காணாம
அது கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கு. அது நல்ல பாட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். புள்ளுவர் ஐவர் கள்வர். யார் பாட்டு? யார் பாட்டு? யாரோ சொல்றீங்க, மாணிக்கவாசகர் இல்ல. குட். சரி, என்ன செய்ய, 4 பேர்ல ஒண்ணுன்னா சாய்ஸ் போட்டுருவோம். நாவுக்கரசு பெருமான். சரியா? புள்ளுவர் ஐவர்கள். உள்ள எனக்கு 5 திருட்டு பையங்க இருக்கான். என்ன பண்றது? இருக்க ஞானத்தை பூரா இருக்கதே சொற்பம், அதையும் கொள்ளையடிச்சு. அப்போ இந்த 5 கள்ளனை என்ன பண்ண போறீங்க? 5 ஆமையை என்ன செய்ய போறீங்க? 5 எழுதுங்க புக்கில். 5 யானை தொண்டரஞ்சு களிரும். சரியா? அதுக்கப்புறம் ஆமைக்கு அந்த வரி ஞாபகத்துக்கு வரல எனக்கு. நானும் படிச்சிருக்கேன், எனக்கு அந்த வரி நினைவுக்கு வரல.
குற்றல் ஆமை.
அப்பர் சுவாமி சொல்லியிருக்காருன்னு குறிச்சுக்கோங்க, சர்ச் பண்ணுங்க யாராவது. ஆமா, ஹோம்ஒர்க். இப்ப கிளாஸ்ல ஆன்சர் பண்ணலைன்னா, இங்க ஆன்சர் பண்ணா இது கிளாஸ், இங்க பண்ணலைன்னா ஹோம்ஒர்க். ஓகே, அடுத்து
குற்றல் ஆமை.
அது வேற, அது வேற, அந்த கருத்து வேற. இப்ப இதை சொல்லுங்க, அதெல்லாம் அவர் அணிஞ்சிருக்காருன்ட்டு. இதை சொல்லுங்கப்பா. இப்ப ஆமை, யானை, வேடர், அது மெய்கண்ட தேவ நாயனார் சொல்லியிருக்காரு. முதல்ல வந்து பெரிய புராணத்துல வருதுன்னு பார்த்தோம். வேற என்ன பார்த்தோம்? 5 கள்ளர் அப்பர் சுவாமி சொல்லியிருக்காரு. 5 திருடர் இருக்கான்ட்டு. 5 திருட்டு பசங்களை வச்சுட்டு எல்லாத்தையும் கொள்ளையடிக்க கொடுத்துட்டு எவ்வளோ கூறுகட்டத்தனமாக உட்காந்து கொடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு நாமளே பாதுகாப்பு இல்லைன்னா யார் பாதுகாப்பாக இருப்பா நமக்கு? சுவாமி பாதுகாக்காரு, அது தெரியலையே. அவர் நான் சொன்னதுதான் அன்னைக்கு இங்கே தான் சொன்னேன்னா, எந்த ஊரில் சொன்னேன்னு தெரியல. வாசலில் பிச்சைக்காரன் வரையில வீட்டு தலைவனும் தலைவியும் ஃபேஸ்புக்கை பார்த்து வாட்ஸ்அப்பை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்ததுனால அவன் பிச்சை கேட்டு பார்த்தான். அவங்க வரல. அவன் நேராக உள்ளே போனான், சாப்பிட்டான். வேற என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பேக் பண்ணிட்டு அவன் பாட்டு போயிட்டான்.
வேலை மிச்சம்.
இப்படித்தான் இருக்கு இன்னைக்கு. இது ஜோக்கா நம்ம நினைக்க வழியில உண்மையிலேயே இப்படித்தான் இருக்கு.
இல்ல டிவியை பார்த்தா வேற ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு
உண்மையிலேயே இப்படித்தான் இருக்கு. டிவி பார்த்தாலும் தெரிய மாட்டாங்க, ஃபோனை பார்த்தாலும். ஏன்னா ஃபோனில் தான் டிவியில் உள்ள எல்லா கர்மமும் வந்து தொலையுது இல்லை. அதனால அதில் தான் பச்சை பிள்ளை பால் குடிக்கிறதுக்கும் ஃபோன் வேண்டியிருக்கு, அது சாப்பிட்றதுக்கு ஸ்பூனில் வச்சு அதுக்கு ஊட்டுதாங்கல்ல, அதுக்கும் ஃபோன் வேண்டியிருக்கு. அதை நாசமாக ஆக்குறாங்க. தாலாட்டெல்லாம் பாடணும், பாட சொல்லுங்க வைப்போம். பிறந்த வீடுனா தாலாட்டு, இறந்த வீடுனா ஒப்பாரி. இப்போ பாட சொல்லுங்க வைப்போம்.
ரெண்டுமே இல்லை.
ஒருத்தருக்கும் ஒரு மண்ணும் தெரியாது. செல்லு இருந்து என்ன பிரயோஜனம்? அதை வச்சு படிக்கணும்ல, படிக்க சொல்லுங்க வைப்போம்.
அது பிள்ளைங்களே
தாலாட்டை நான் உங்க பாயிண்ட்டுக்கு வரேன். தாலாட்டை செல்லை வச்சு படிக்க சொல்லுங்க, படிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அது படிக்கணுங்கிற இல்லை, அது படிக்கணுங்கிற அந்த மோட்டிவே அவங்கள்ட்ட இல்லை.
யாரும் எடுத்துப்பாங்க. யாரும் தெரியாது.
எல்லாரும் என்னவோ ஒரு ரோபோ மாதிரி ஆயிட்டாங்க. வேஸ்ட்டு. இந்த அழியக்கூடிய உடம்புக்காக படித்து சம்பாத்தியம் பண்ணி வாழ்கிறாங்களே தவிர அழியாத உயிருக்கு என்ன செய்யணும், இதுக்கு தான் அந்த உடம்பு தரப்பட்டிருக்குங்க பேசிக் நாலேஜ் இல்லை. என்ன சொல்ல தெரியல, சாமி தான் காப்பாற்றணும். என்ன
குழந்தை உண்டாகும் போதே புராணங்கள் என்ன படிச்சாதே குழந்தைக்கு அந்த அறிவு படிக்கிறது கிடையாது.
ஆ நல்லா சொல்லுங்க.
குழந்தை உண்டாயிட்டாங்கல்ல தாய்மார்கள், அப்போ அந்த மாதிரி ஞான நூல்கள் படிக்கிறது இந்த மாதிரி படிக்கிறது குழந்தைக்கு அந்த பதிவு மனசுல பதிவு குழந்தை
ஆமா ஆமா, கண்டிப்பா படிக்கணும். நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்ல நூல்களை படிக்கணும். அது குழந்தை மனசுல போய் அது பிறக்கும் போது அந்த அவனை மாதிரி இருக்கும்.
ஞானியா
நான் இந்த மாதிரி பிள்ளைல நான் கூட்டிட்டு போயிடலாமான்னு நினைப்பேன். வீட்டுக்கு வரியா, கூட்டு போயிருவா, தூத்துக்குடிக்கு வந்துடுறியா? எனக்கு இப்படி டக்கு டக்குன்னு லட்டு மாதிரி ஆன்சர் சொன்னால் அந்த பிள்ளைகளெல்லாம் வீட்டுக்கு கூட்டு போயிடணும்னு ஆசையாக இருக்கும். சரி, அப்ப அவர் சுவாமி எதை கோவணமாக அணிந்திருக்கிறார்? வேதங்களை. அதை பார்த்து முடிச்சிட்டோம். இப்ப அடுத்த பாட்டுல 5 கள்ள நம்ம கூட்டு குடுத்தனத்துல இருக்கோம். இப்ப நமக்கு சொந்த வீடு, இப்ப இந்த உடம்பு வந்து நமக்கு சொந்த வீடா வாடகை வீடா? நம்ம இப்ப குடியிருக்க வீடு சொந்த வீடா வாடகை வீடா? அதை என்ன எப்படி சொல்றீங்க? நம்ம தானே பட்டா போட்டு வாங்கணும், பட்டா போட்டு தானே வாங்கணும்.
அடுத்த பிறவியில வேற வீடு இல்ல, அடுத்த பிறவி வாங்கி வச்சிருக்கோம். ஆனா அடுத்த பிறவியில வேற வீடு.
நம்ம பேர்ல தானே இருக்கு வீடு.
இந்த உயிர் போட்ட உடனே தூக்கி போட்ட உடனே அடுத்த பிறவிக்கு அங்க போய் இல்ல வேற ஒரு வீடை கட்டணும்.
இந்த உடம்பே சொந்த
ஏன்னா போன பிறகு வீடு தெரியலையே, எந்த ஊர்ல இருந்தது.
தெரியாது. இல்லைன்னா வந்துருவாங்கம்மா. அது வேற
போன மாசம் வாடகை கொடுக்கலன்னு வந்துருவாங்க.
சண்டை வந்துரும்.
வாடகை கொடுக்கல, வாடகை கொடுக்கலன்னா அவங்க வந்துருவாங்க. வாழ்க்கை துணை யாரும் தெரிஞ்சா அதை விட தலைவலியா போயிரும் இல்லையா?
இல்ல வாசல்ல வேற வந்து நிப்பா. எங்க வீடு
ஏய் என்ன என்ன மறந்து போனியான்னு வந்து நின்னா என்ன பண்றது?
அவங்க எங்க வீடு
அதனால சுவாமி ஜம்முன்னு மறைத்தல் தொழிலை பண்ணி எதை ஞாபகம்.
மறைத்தல்.
ஆனா இந்த நீங்க படிக்கிறீங்களா கேட்குறீங்களா, இது பூரா உங்க உயிர்ல பதியும். நீங்க போன பிறவில எது வரைக்கும் படிச்சீங்களோ அதோட தொடர்ச்சி தான் இப்ப படிக்கிறீங்க.
அடுத்த பிறகு நீ ஈஸியா போயிடும்.
இதோட தொடர்ச்சியை தான் நம்ம வரும், இதோட தொடர்ச்சி இதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். அதை மறக்காம வச்சிருக்க அவரு தான் இதை மறக்க வைக்கிறது.
அடுத்த பிறகு நீங்களே குருவா வருவீங்க.
குருவா வர சொல்லி அப்படியே கும்பிட்டுட்டே இருக்கோம்.
கொஸ்டின் கேட்குது.
இல்ல, அவர் கிறிஸ்தவ நினைக்கிறார். அவர் நம்மகிட்ட கேட்க
ஆனா எப்படிங்கிறது தெரியாது. நீ ஏறுமோ போறோமோ இல்ல பரமபதம் மாதிரி இறங்குமோ.
சரி, அடுத்த பிறவி மனுஷ பிறவி தானா கன்ஃபார்மா?
ஆமா, கன்ஃபார்மா.
தெரியாது தெரியாது.
நம்ம சித்தாந்த மாணவன் பூரா கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். ஆமா,
சித்தாந்தம் படிச்சுட்டு அதுல ஒழுகணும்.
அது கன்ஃபார்ம்.
தியரி படி படிச்சு நோ யூஸ், ப்ராக்டிக்கலா ஒழுகணும். ஒழுகலைன்னா நோ யூஸ்.
சரியை கிரியை என்றும் போகணும். சரியை
சித்தாந்தம் என்ன சொல்லுது? மனித ஆறு அறிவுக்கு வந்தப்புறம் ஆறு அறிவு தான் வருதுங்க, இல்லை குறைஞ்ச அறிவுல பிறக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுதா சித்தாந்தம்? வாய்ப்பு இருக்கு. அச்சு மாறுதல், அந்த சொல்லு பரிபாஷை சொல், அச்சு மாறுதல்.
ஆமா, அச்சு மாறுதல்
நான் கொடுத்த உடம்ப வச்சு நீ ஒன்று என்னை வழிபாடு பண்ணலை, வேஸ்ட்டு.
பண்ணவே இல்லையே.
நீ சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுக்கு நீ ஒரு மிருகமாவோ பறவையாவோ இரு, அது பாட்டுக்கு அக்கடான்னு சாப்பிட்டு தூங்கி கிடக்கல, அது மாதிரியே நீ இரு, போதும், முடிச்சிருவாரு. அப்போ அடுத்த பிறவியும் மனுஷ பிறவி ஒன்றா மரியாதையை என்ன பண்ணணும்?
சரியை கிரியை யோகம் ஞானம் எல்லாம் தாண்டி
இம்மையே உன்னை எங்க எனக்கு போக்கும் கிடையாது, புகழும் கிடையாது.
சிக்கனம் பிடித்தேன்.
புகலிடம் பிரிதொன்று. நீங்க படிக்கிற ஒவ்வொரு பாட்டோட வரியும் உங்க மனசுக்குள்ளே இருக்கும். அப்படி படிக்கணும். கட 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 கடன்னு ரோபோ மாதிரி படிக்காதீங்க தயவு செய்து. படிக்கிறத நான் ஊக்கப்படுத்துறேன், ஆனால் ரோபோ மாதிரி படிக்காம உணர்ந்து படி. சரி, இப்போ அதுக்கு அடுத்ததுக்கு வந்துடலாம். இப்போ என்ன சொல்லிட்டாரு? எந்த பாட்டு?
பழியும் பஞ்ச மனத்தீரே.
5. ஆமா, யாவராலும் இகழப்பட்டு இல்லையா? இங்கு அல்லலில் உள்ள யார்? இப்போ நம்மளை இகழ்ந்து பேசுறதுக்கு ஆட்கள் இருக்காங்களா இல்லையா? நம்மளை நல்லவங்கன்னு சொல்றதுக்கு 4 பேர் இருந்தா நம்மளை கெட்டவங்கன்னு சொல்றதுக்கு 40 பேர் இருப்பாங்க. அதுதான் அதிகமாக இருக்கும். ஆமாம், அதனால அந்த அல்லல் எப்படி போகும் நமக்கு? யாராவது சொல்லியிருக்காங்களா? அல்லல் வந்து நமக்கு வராமல் இருக்கும்.
போம் வல்வினை போம்.
சரி சரி, வேற?
அறுவடை காப்புதல்.
ஆ ஆ யார் தேவாரம்? சரி, அவர் பேரை சொல்லிடுவோம் பேசாம, நாவுக்கரசனே சொல்லிடுவோம்ல. அவர் தானா? அல்லல்லென் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. அவரோட அடிமையா நம்ம இருந்தா நம்ம கிட்ட எது வராது? அல்லல் வராது, அருவினை வராது, தொல்லை வல்வினை தொந்தமும் வராது. எல்லாம் மூட்டை கட்டிட்டு என்ன செஞ்சிடும்? இங்க நோய் என்ட்ரி நம்ம அடுத்த வீட்டுக்கு போகண்டு போயிடும். தொடர்ச்சி.
நம்ம அனுபவிச்சது போக மிச்ச வினையோட தொடர்ச்சி இருக்குல்ல, நம்ம கொஞ்சமா வச்சிருக்கோம். மனசால வாக்கால காயத்தால தெரிஞ்சும் தெரியாமல், அறிந்தும் அறியாமல், புரிந்தும் புரியாமல், புத்தி பூர்வமாக அபுத்தி பூர்வமாக டன் கணக்கால லோடு வச்சிருக்கோம். சரிதானா? சரி.
அந்த ஆமைங்கிற பருவம் வந்து எப்படி கொடுத்துருக்காருமா, வளைத்து நின்று ஐவர் கள்வர் வந்து என்னை நடுக்கம் செய்ய தலைத்து வைத்து உலையை எந்த தலை மடுத்த நீரில் திளைத்து நின்று ஆடுகின்ற ஆமை போல் தெளிவில்லாதே நிலைத்து நின்று ஆடுகின்றேன், என் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு.
என்னவா
அதாவது நான் ஐவர் இது பண்ணும்போது நாங்க தீயில எரியிற தீக்குள்ள உள்ள தண்ணியில கிடக்கிற ஆமை போல நான் கிடக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
வளைத்து நின்று ஐவர்.
அந்த மாதிரி அஞ்சு.
சரி, Okay okay. அத எத்தனாம் திருமுறை நீங்க?
அது நாலாவது முறைமா பாட்டு பேர் வேறு மாதிரி எடுத்துடுறாங்க.
வளைத்து நின்றுன.
ஆமா, வளைத்து நின்று ஐவர் கள்வர் வந்து என்னை நடுக்கம் செய்ய அப்படிங்கிறது.
இந்த ஆமைய கூவல் ஆமையை குறைகடல் ஆமை எப்படி சொல்லுச்சு? கிணத்துல அடக்க ஆமையை பார்த்து கடல் அடக்காமை, அது ஒரு பாட்டு வரும்.
அது வந்து ஐந்தாம் திருமுறையில வருமா? ஐந்தாம் திருமுறை 100வது பாடல்ல வந்து 100வது பதிகத்துல வந்து நாலாவது பாடல் அஞ்சாவது பாடல் வருது.
சரி, அது ஒரு பக்கம் வருது. இது இருக்கு இல்லையா, இந்த ஆமைய வெந்நீர்ல போட்டு கொதிக்க வச்சாலும் தான் சாக போறோம்னு தெரியாம என்ன செஞ்சுட்டு இருக்குமா? சந்தோஷமா. நம்மளும் கிட்டத்தட்ட அதுக்கு 4 காலும் முகமும் கூட்டுக்குள்ளே இழுக்கு, அதுக்காக அந்த சென்ஸ் இருக்கு. கொதிச்சா அதெல்லாம் உள்ளே இழுக்கணும். நமக்கு அது கூட நம்மளை விட அறிவு குறைஞ்ச ஆமைக்கு இருக்க நாலெட்ஜ் கூட நமக்கு. அப்போ இன்னையிலேருந்து உங்களுக்கு மேய்க்கிற வேலை 5 பேரையும் சரியா மேய்ச்சிடலாமா? என்ன சத்தத்தையே காணோம். என்கிட்டயே நீங்கள் கேரண்டி தர மாட்டேங்க. சாமி கேரண்டி எதிர்பார்த்து கையில இருந்து பார்த்துட்டு இருக்காரு. 5 பேரையும் கண்ட்ரோல் பண்ணணும், மேய்க்கணும். மேய்ச்சிடலாமா? கையில் கம்பை எடுத்துருங்க. இன்னைக்கே கிளாஸ்ல இருந்து போகும்போதே கையில் கோலோடையே போங்க. 5 பேரையும் தட்டு தட்டுன்னு தட்டி என்ன செய்யுங்க, வழிக்கு கொண்டு வாங்க. அவங்க 5 பேரும் தான் நமக்கு அடிமையாக இருக்கும். கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கா மாறணும். இப்போ கள்ள புலனா இருக்கா, அப்புறம் என்னவா மாறணும்? விளக்கா மாறணும். சரி, அடுத்தால மூவராயும் இருவராயும். மூவர் யாரு? மும்மூர்த்திகள். இருவர் யாரு? நானே பிரம்மம்னு சொன்ன செருக்கோட தன்முனைப்போட இருந்த 2 பேர் யாரு? ஆமா, 3 பேர்னு சொல்லும்போது ருத்ரனை பத்தி அதிகமா வராது. ஏன்? அவர்கிட்ட செருக்கு கிடையாது. அவர் பாட்டுக்கு சிவனேன்னு இருப்பார். உருத்திரநாதனுக்கு உந்தீபர. சரியா? அதனால அவர் அவர் பாட்டு. சாமிக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்களேன்.
நல்ல வளமா இருக்கு.
பயங்கரமா போயிது.
கனமழைன்னு சொல்லி கணிச்சவன் உண்மையிலே கெட்டிக்காரன் தானே.
கிரௌண்ட்ல தனியா கிடக்கு.
என்ன
இல்ல, கிரௌண்ட்ல தனியா கிடக்கு.
சரி சரி. அதுக்கப்புறம் முதல்வன் சுவாமி வந்து அவர் தானே முதல்வன். அதுல சந்தேகம் யாருக்கும்? சுவாமி தான் முதல்வன். அவனே எல்லாருக்கும் மேல அவரே தான். இப்போ இவரை வந்து மூவரா இருக்காருன்னு சொல்லலாமா? இந்த மும்மூர்த்திகள் யாரு?
எல்லாமே சிவன்.
இல்ல மும்மூர்த்திகள் யாரு?
ருத்திரன்,
பிரம்மா விஷ்ணு
பிரம்மா,
பசுக்கள். Good, very good. அந்த பசுக்கள் இவரோ பதி. அப்ப அவரை வந்து பசுக்களை மாதிரின்னு சொல்லலாமா? இப்ப சொல்லியிருக்கார.
பிறப்பு பிறப்பு அவங்களுக்கு பிறப்பு
அவங்களுக்கு பிறப்பிறப்பு இருக்கலாமா? அப்புறம் எப்படி இவர் மூவரா இருந்தாருன்னு எப்படி சொல்லலாம்? இடிக்கல,
சரி.
உயிருக்கு உயிரா இருந்தவர், உயிருக்கு உயிரா இருக்கிறவர், உயிர்
இடிக்கலையா?
இல்ல சிறந்த சிறந்த அடியார், சிறந்த அடியார்.
உயிருக்கு உயிரெல்லாம் இருக்கட்டும். இல்லை உங்களுக்கு இடிக்கா எனக்கு இடிக்க, உங்களுக்கு இடிக்கா இடிக்கலையா?
இடிக்கல இடிக்கல.
இடிக்கவே இல்லையா?
ஆனா எல்லா பசுக்கள் கூட இருக்காருல்ல, படைக்கக்கூடிய
அது பசுக்களுக்குள்ள இருக்காருன்னா எல்லா பசுலையும் இருக்காருன்னு தானே சொல்லணும். எதுக்கு மூவரா இருக்காருன்னு சொல்லணும்? எதுக்கு இருவரா இருக்காருன்னு சொல்லணும்?
படைத்தல் காத்தல் தொழில் படைக்கிறது காத்தல் காத்தல்.
எல்லா தொழிலையும் அவர் தான் பார்த்தாரு, ஐந்து தொழிலும் பார்த்தாரு.
சம்புபட்சம். சம்புபட்சம்னா சிவபெருமானே பிரம்மராக விஷ்ணுவாக ருத்ரனாக இருக்கிறது. அணுபட்சம் அதுதான் உயிர்கள்லாம் பிரம்மா விஷ்ணு ருத்ரனமாகவும் அவங்களுக்குள்ள இருந்து அதிட்டிச்சு சேருது. அது டைரக்டா அவரே பிரம்மா விஷ்ணு ருத்ரனா இருந்து செய்யக்கூடிய செயல்களும் இருக்கு. அதுக்கு பேரு சம்புபட்சம். சம்புனா யாரு?
சிவலிங்கத்துல மேல வந்து விஷ்ணு சிவன் பிரம்மா மூணு.
இல்ல அதெல்லாம் காமன், அதெல்லாம் காமன். அதை தாண்டி இது சரியா? எல்லாத்துக்கும் மேல சுவாமியே இவங்க மூணு பேராகவும் இருந்து அந்த படைத்தல் காத்தெல்லாம் செய்யறாரு அப்படிங்கிறது. இப்போ நான் ஒரு பாயிண்ட் சொல்ல வந்தேனே, சம்புங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்?
சம்பு சிவபெருமான் தான்.
சரி, கேள்வியை மாத்தி கேட்டுருவோம். சம்புன்னு சொன்னா என்ன பலன், என்ன பொருள் கேட்டேன். அப்ப நீங்க சம்புன்னா யாருன்னு சொல்லணும்.
ஓ மகாதேவா.
அந்த காலத்துல சினிமா படத்தை போட்டாலே என்னதான் வரும்? யார் வருவா? நாரதர் வந்துருவாரு, சம்போ மகாதேவான்ட்டு வந்துருவாரு இல்லையா? சம்போ இல்லையா? இப்ப எல்லாரும் சம்போ சிவ சம்போ சிவ சம்போன்னு பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சரி, சம்பு அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்?
சிவபெருமான்.
சுகத்தை தருபவன். எது சுகம்?
இறைவனை நினைப்பது.
இறைவனை நினைத்தல் சுகமா? இறைவனை அடைதல் சுகம்.
அடைதல் தான் அவர் காலடியிலே இருக்கிறது.
அது வரைக்கும் எல்லாம் அல்லல் தானே, பிறவி புறம் என்னது அல்லல் தானே.
பிறகு அல்லல் தான்
அப்ப அவர் திருவடியில ஒடுங்கியாச்சுன்னா அதுதானே சுகம்.
பரம சுகம்.
அறவா நான் மகிழ்ந்து பாடி, நீ ஆடும்போது நான் மகிழ்ந்து பாடி உன் அடியின் கீழ் இருக்க. யாரு? நம்மை போல ஒரு பெண்மணி காரைக்கால் அம்மையார் அந்த காலத்திலே பாடி கொடுத்துட்டாங்கல்ல.
அவங்களுக்கு ஒன்று வீட்டு சுச்சுவேஷன்லாம் அவங்களுக்கு எல்லாம் ஃபேவரெல்லாம் கிடையாது. அந்த சுச்சுவேஷன்லேருந்து அவங்க அவ்வளோ தெளிவாக முடிவெடுத்து என்ன கேட்டாங்க சாமிகிட்ட? இப்போ சாமி உங்க முன்னாடி வந்துட்டார்.
இரவாய் இன்ப இரவாய் இன்ப
இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இரு. அதனாலதான் நடராஜ பெருமான் திருவடிக்கிட்ட எப்போது யார் இருப்பா? அந்த அம்மாவை நம்ம ஃபாலோ பண்ணணுமா வேண்டாமா? அழகா நமக்கு வழிகாட்டிட்டு போயிட்டாங்கல்ல. அவங்க வந்து நம்ம தேவார மூவர் முதலிகள் அல்லது நால்வர் பெருமக்களுக்கு காலத்தால் முற்பட்டவங்களா பிற்பட்டவங்களா? திருமுறை தான் 11ஆம் திருமுறையில் அவங்க பாட்டு வருமே தவிர அவங்க முற்பட்டவர்கள். சரிதானே?
அந்த படி படிச்ச அந்தாதி எல்லாமே முதல்ல அந்தாதி, முதல்ல அந்தாதி பாடல்.
என்னம்மா? சரி, சாமிக்கு இன்னைக்கு ரொம்ப மனசு குளிர்ந்துட்டு
நம்ம கிளாஸ பார்த்து அவர் புரிஞ்சுட்டாரு.
என்ன நம்ம பிள்ளைகள்லாம் இப்படி படிக்குதுன்னு நினைச்சாரோ இல்லையோ.
இல்ல அந்த கிளாஸுக்கு நல்லா இல்லம்மா, இல்ல இல்ல வரந்தட்டியும் பாட்டி இப்ப சாப்பாடு.
நீங்க பழைய சாமியை நினைக்கிறீங்க.